அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதீன் வ அலா அலி முஹம்மதீன் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது ரமலானின் 5 அருள் பாக்கியங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய உம்மத்தினருக்கு ரமலான் மாதத்தில் 5 விஷயங்கள் பிரத்யேகமான முறையில் கொடுக்கப்பட்டுள்ளனர். அவை முன்னுள்ள எந்த உம்மத்தினருக்கும் கொடுக்கப்படவில்லை என்று கூறினார்கள். முதலாவது, நோன்பாளியின் வாய் வாடை அல்லாஹு தஆலாவிடம் கஸ்தூரியை விட அதிகமான நறுமணம் உள்ளதாக இருப்பது. இரண்டாவது, நோன்பாளிகள் நோன்பு திறக்கும் வரை கடலில் உள்ள மீன்கள் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது. மூன்றாவது, அந்த நோன்பாளிகளுக்காக ஒவ்வொரு நாளும் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுவது. அல்லாஹு தஆலா அந்த சொர்க்கத்திடம், என்னுடைய நல்லடியார்கள் உலக துன்பங்களை தூக்கி எறிந்து விட்டு விரைவில் உன்னிடம் வர விரும்புகிறார்கள் என்று கூறுகிறான். நான்காவது, அட்டூழியம் புரியும் ஷைத்தான்கள் அந்த மாதத்தில் விலங்கிடப்படுகின்றனர். ரமலான் அல்லாத மாதங்களில் எந்த தீமைகளில் பிரவேசித்தானோ அவ்விதமான தீமைகள் ரமலான் மாதத்தில் பிரவேசிக்க முடியாது. ஐந்தாவது, ரமலான் மாதத்தில் கடைசி இரவில் நோன்பாளிகளுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யா ரசூலல்லாஹ், பாவ மன்னிப்பு வழங்கப்பெறும் அந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவா என்று சஹாபாக்கள் கேட்டனர். இல்லை, எனினும் ஒரு வேலைக்காரருக்கு கூலி வழங்கப்படுவது வேலையை அவர் முடித்த போதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். சுபஹானல்லாஹ். மேற்கூறிய 5 பாக்கியங்களையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.